செம்மணி புதைக்குழி அகழ்வின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் இதுவரை மொத்தமாக நாற்பது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினம் இரண்டு சிறுவர்களின் மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதுடன் இதுவரை முப்பத்தி நான்கு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் இந்த அகழ்வு பணி இடம்பெற்றது. செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
சேட்டலைட்டில் காட்டப்பட்ட பிரதேசம், சந்தேகத்துக்கிடமான பிரதேசம் நேற்றிலிருந்து அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஆடை ஒத்த சந்தேகிக்கப்படுற பொருள் ஒன்று அதில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் அது அகழப்படவில்லை. அகழ்ந்த பிற்பாடு தான் அந்த பொருள் என்னென்று சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இதுக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். அதாவது புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்புக்கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். அண்மையில இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையகத்தினுடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் கொப்பி எங்களிடம் இல்லை. அவ்வாறான ஆய்வுகள் செய்கின்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிய வருகின்ற பல வருடங்களாகும். அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட, நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால், ஆ அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவானது இந்த செம்மணி புதைக்குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்றுத் தாருங்கள். நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கும்.
அரசாங்கம் என்ற வகையில குறித்த விவகாரம் சம்பந்தமாக முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்கான சகலவித ஒத்துழைப்புகளையும் எமது அரசாங்கம் வழங்கும் என்பதும், குறிப்பாக எமது அமைச்சு இவ்விடயம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட தரப்போடு உள்ள அரசாங்க உத்தியோகத்தை அழைத்து மேலதிக தகவல்களை பெற்று நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு பூர்ண ஒத்துழைப்பை வழங்கும் என நான் நினைக்கின்றேன். எமது அரசாங்கத்தின் கீழ் கண்டிப்பாக நீங்கள் நீதியான விசாரணைகளை எதிர்பார்க்கலாம். யார் சார்ந்தும் தீர்மானங்கள் எடுக்க வேண்டிய தேவை கிடையாது. இந்த நாட்டிலே நடைபெற்ற அனைத்து விதமான குற்றங்கள் சம்பந்தமாகவும் நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் எனதும் தனிப்பட்ட கருத்து.
உண்மையிலே நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட இந்த உயர்ஸ்தானிகரின் இந்த வருகையினை நாங்கள் உண்மைக்கும் ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் எந்த விதமான அவரது விஜயங்களுக்கும் நாங்கள் தடை விதிக்கவில்லை. நாங்கள் பார்க்கின்றோம், அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் எந்த விதமான விடயத்திற்கும் நாங்கள் முகம் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேலும் செம்மணி விடயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த ஒரு மிகவும் மோசமான ஒரு கருப்பு யுகமான இந்த யுத்த கால பகுதியில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள், மனித உரிமைகள் படுகொலைகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்களை சித்தரிக்கும் ஒரு விடயமாகத்தான் இது காணப்படுகின்றது. ஆகவே இந்த விடயம் தற்பொழுது இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் தற்பொழுது விசாரணைகள் தற்பொழுது இந்த இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த அகழ்வுகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே படிப்படியாக நாங்கள் இந்த விடயத்தினை நாங்கள் சரியான விதத்தில் நாங்கள் கொண்டு செல்வோம் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் அதனை நாங்கள் செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இது ஒரு ஆரம்ப கட்ட விடயம். எதிர்கால பகுதியில் இந்த இந்த விடயங்கள் தொடர்பாக கார்பன் பரிசோதனையாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், அதனை அந்தந்த துறை சார்ந்த அந்த அமைப்புகள் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே இதற்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் நாங்கள் தேவைப்படுகின்ற அந்த வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.